இன்றைக்கி என் வீட்டுக்காருக்கு ஆஃபீஸில் மீட்டிங் இருக்கிறனால லஞ்ச் வந்து எடுத்துகிட்டு போக தேவையில்ல. ஸோ ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுப்பாரு அப்படிங்கிறதுனால லஞ்ச் இன்றைக்கி சமைக்கிறது நானும் லேட்டாக பண்ணிக்கிட்டா பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுக்காக காலையிலே பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வாங்கி வச்சிருந்த காய்கறி வந்து எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன். அதை எடுத்து வச்சுட்டு நான் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். லாஸ்ட் 2-3 மந்த்ஸாகவே பீரியட்ஸில் வந்து ஒரு சின்ன இஷ்யூ இருக்கிற மாதிரி இருக்குது. அதனாலே வந்துட்டு காலையில் கருஞ்சீரகமும் அது கூட வந்துட்டு பனங்கருப்பட்டியும் போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருந்தேன். அந்த ட்ரிங்க் வந்து காலையில் கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணி இருந்துச்சு. இதில் வந்து நல்லா காரமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணோம் அப்படின்னா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சரின்னு சப்பாத்தி அதுவும் செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் வந்து எனக்கும் தங்கச்சிக்கு மட்டும்னால கொஞ்சமாக வந்து குக்கரில் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காயில புளி தொக்கு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டையும் வந்துட்டு நம்ம நார்மலாக குழம்பு வைக்கிற மாதிரி நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்த பின்னாடி அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு புளி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வந்துட்டு திக்காக மசிச்சு எடுத்து வச்சுட்டேன். இதை சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.